Isha Gramotsavam என்கிற இந்த விளையாட்டு கொண்டாட்டம் கடந்த பதினேழு ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. முப்பதாயிரம் கிராமங்கள் இதில் ஈடுபட இருக்கின்றன. விளையாட்டு வீரர்களாக பல்வேறு வயதை சார்ந்தவர்கள் ஐம்பதாயிரம் பேர் வருவதற்கு பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இலங்கை தமிழ் அகதிகளாக இருப்பவர்கள் பங்கேற்கிறார்கள். வணக்கம். isha gramotsavam என்பது கிராமப்புறங்களிலே ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், ஆக்கப்பூர்வமான ஆரோக்கியமான வாழ்க்கை முறை அங்கே உருவாக வேண்டும், இன்னும் மேம்பட வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி நான்காவது ஆண்டில் sadhguru அவர்களால் உருவாக்கப்பட்டது. அதற்காகவே அவர் கிராம புத்துணர்வு இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அது கிராமங்களில் போய் இலவச மருத்துவ பரிசோதனை உட்பட வெவ்வேறு அம்சங்கள் அதில் இடம்பெற்றன. அதன் மிக முக்கிய அங்கமாக isha gramotsavam என்கிற இந்த விளையாட்டு கொண்டாட்டம் கடந்த பதினேழு ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. இதில் வந்து பெண்களுக்கு எரிபந்து, ஆண்களுக்கு கூடைப்பந்து என்று இந்த ரெண்டு விதமான விளையாட்டுகள் நடைபெற்று வருகின்றன. அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வயதினரும் ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளையிலிருந்து ரொம்ப வயதான மூதாட்டிகள் வரையில் பெண்கள் பங்கேற்கிறார்கள். ஆண்களை பொறுத்தவரையில் இளம் மாணவர்களிலிருந்து வெவ்வேறு தரப்பினர். பொதுவாக கிராமங்களில் உங்களுக்கு தெரியும், ஜாதிய பாகுபாடு இருக்கும், பாலின பாகுபாடு இருக்கும், வர்க்க மேம்ப பாகுபாடு, முதலாளி தொழிலாளிங்கிற பாகுபாடு இருக்கும். அதையெல்லாம் கடந்து ஒன்றாக விளையாடுகிற போது ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாவதற்கும் இளைஞர்கள் வேண்டாத பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த கிராம புத்துணர்வு இயக்கம் ஒரு பெரிய வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இதில் ஏறக்குறைய ரெண்டு லட்சம் பேர் இதுவரையில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த பதினேழாவது ஆண்டு இந்த முறை ஆறு மாநிலங்களில் இருக்கிற கிராமங்களிலே நடைபெறுகின்றன. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஒடிசா ஆகிய மாநிலங்களிலேயும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலுமாக ஏழு மையங்களில் நம்முடைய gramotsavam நடைபெறுகிறது. இதிலே ஒரு ஆறாயிரத்துக்கும் அதிகமான அணிகள் பங்கேற்கும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முப்பதாயிரம் கிராமங்கள் இதில் ஈடுபட இருக்கின்றன. விளையாட்டு வீரர்களாக பல்வேறு வயதை சார்ந்தவர்கள் ஐம்பதாயிரம் பேர் வருவதற்கு பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ஐயாயிரம் பேர் இதுவரை பெண்களாக இருக்கிறார்கள். இந்த போட்டி வந்து மூன்று நிலையில் நடைபெறுகிறது. இந்த போட்டிகளில் வந்து பெரிய அளவிலான பரிசு தொகைகள் தரப்படுகின்றன. முதல் மூன்று நிலையிலேயே பல்லாயிரக்கணக்கான ரூபாய்கள் ரொக்க பரிசாக தரப்படுகின்றன. இறுதிப் போட்டியில் நான்காவது நான்கு இடங்களிலே முதல் நான்கு இடங்களில் வரக்கூடிய அணிகளுக்கு ஐந்து லட்சம், மூன்று லட்சம், ஒரு லட்சம், ஐம்பதாயிரம் என்று பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த ஈஷா கிராமோத்சவத்தில் வழங்கப்படக்கூடிய மொத்த பரிசு தொகை அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே கிராமத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, கடந்த இரண்டு ஆண்டுகளாக திருவண்ணாமலை பகுதியில் இலங்கை தமிழ் அகதிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள் ஆர்வமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு இருநூறு பெண்கள் இந்த முறை இலங்கை தமிழ் அகதிகளாக இருப்பவர்கள் பங்கேற்கிறார்கள். அதில் ஒரு பெண் கர்ப்பிணியாக இருந்தபோது பங்கேற்றார். கடந்த ஆண்டு முதல் நிலையில் அவங்க பங்கேற்கிற போது அவங்க கர்ப்பிணியாக இருந்தார்கள். இறுதி நிலைக்கு வருகிற போது அவங்க ரெண்டு மாத வயதான ஒரு குழந்தை இருந்தது. அந்த இறுதிப் போட்டியிலும் பங்கேற்றார்கள். எனவே அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை, உற்சாகத்தை இந்த விளையாட்டுகள் தருகின்றன. வெவ்வேறு முறையிலே பிரிந்து கிடப்பவர்கள் ஒரு பந்தின் அடிப்படையிலே இணைவார்கள் என்கிற சத்குரு அவர்களுடைய பார்வையின் அடிப்படையில் பதினேழாம் ஆண்டாக isha gramotsavam நடைபெறுகின்றது.
மாற்றுத்திறனாளிகளுக்கான பேரா வாலிபால்
ஆமாம், அதில் அதுவும் இருக்குங்க. மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றிருக்காங்க. ஒரு மாணவர் வந்து கையை இழந்தவர், ஒரு கையை இழந்தவர் கூட அதில் பங்கேற்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு சமமான இடம் தரப்படுகிறது. விளையாட்டு வீரர்களை நீங்கள் மேடையில் பார்க்கிறீர்கள். இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பெண்ணிலிருந்து பல்போன மூதாட்டி வரை பலரும் பங்கேற்கிற விதமாக நம்ம போட்டிகள் நடக்கின்றனன்னு சொன்னேன். சங்கவி அவர்கள் கடலூரில் ஒரு பள்ளியில் உடற்பயிற்சி ஆசிரியராக இருக்கிறார். இந்த போட்டிகளை முன்னெடுப்பதிலே மிகவும் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்கிறார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். எனது பெயர் சங்கவி. கடலூர் மாவட்டம் சாமியார்பேட்டை அப்படின்ற கிராமத்திலேருந்து வந்திருக்கோம். அங்கே இருக்க ஒரு தனியார் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக கடந்த நான்கு வருடமாக பணியாற்றிட்டு இருக்கேன். அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட் டைம் கிராம உற்சவத்தை பற்றி தெரிய வந்துச்சு. தெரிஞ்ச உடனே நான் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து விளாண்டுட்டே வந்தோம். பட் எங்கள் அம்மா விளாண்டு நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்கள் கிராமத்தில் இருக்க பெண்கள், குறிப்பாக திருமணமானவங்க, வயது முதிர்ந்தவர்கள், அவங்க விளாண்டு நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்களுக்கே தெரியாத ஐடியா கிராம உற்சவ சார்பாக வந்து ஃபஸ்ட் டைம் சொன்னாங்க. இது கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் எப்படி அங்கே எங்கள் கிராமத்துக்கு போவோம் அப்படின்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஃபஸ்ட்டு ஓரியன்டேஷன் கொடுப்போம். இந்த கேம் எப்படி விளாடணும், எந்த மாதிரி விளாடணும்னு சொல்லிட்டு ரூல்ஸோடு சொல்லி கொடுப்போம். முதல் தடவை அவங்கக்கிட்ட சொல்லும் போது அவங்கக்கிட்ட ஒரு தயக்கத்தை பார்த்தோம். அடுத்தப்புறம் பந்தை ஒவ்வொரு அங்கே இருக்க எல்லா பெண்கள்கிட்டையும் அந்த பந்தை எடுத்து கொடுத்து எல்லாரையுமே தொட்டு பார்த்து ஃபீல் பண்ண வச்சோம். அது கைக்கு வந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சு. அதை நாங்கள் கண் கூட பார்த்தோம் எல்லாருமே. அதை வச்சு எல்லாருமே ஃபீல் பண்ணி ஓகே நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு எல்லாரும் வர ஆரம்பித்தாங்க.
ஜாஸ்தி படுத்துறதுக்கு ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்துருக்கீங்களா லாஸ்ட் செவன்டீன் இயர்ஸ்ல? அது Ten percent women சொல்றீங்க. அது last seventeen years, I mean, it's a very good thing, but ten percent வந்து it can go up to forty fifty percent as well. So அதுக்கு like what what are steps being taken to increase?
ஆமாம், மிக மிக நிச்சயமாக அதை நோக்கி தான் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். Because we want rural women to participate in this in a bigger scale. அதான் இப்போ இவங்கள மாதிரி இருக்கிறவங்க, அவங்கள மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பர்சனலாக கேம்பெயின் பண்ணுறாங்க. அவங்க நிறைய இன்ஹிபிஷன்ஸ் இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜஸில் ஒரு நாலு பேர் முன்னால் விளையாடுறது அப்படிங்கிறதே கற்பனை பண்ணாத விஷயமா இருக்கும். So it has to go a long way. இந்த நீங்கள் சொல்ல மாதிரி இந்த பத்து percent we are also not satisfied. We are doing our best to bring in more participants.
இது எந்த ஏஜ் குரூப்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் சார்? அதாவது ஸ்டார்டிங் வரைக்கும் போவாங்க.
Age group வந்து இப்போ சொன்ன ஸ்கூல்
பதினாலு பதினாலு வயது பெண்கள்லேருந்து தொடங்க, பதினாலுலேருந்து அப் டு சிக்ஸ்டி
ஸ்டார்டிங் ஏஜ் குரூப் சொன்னீங்கன்னா பதினாலு.
சிக்ஸ்டி தாண்டி இருக்காங்க.
sixty thirty up to sixty sir.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.